அமைப்பாளர் திரு GKM ராஜா அவர்களே, வடகிழக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் அருமை சகோதரர் திரு RD Madankumar அவர்களே, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர்கள் சகோதரர்கள் லயோலா மதன் அவர்களே, பொன் இளவரசன் அவர்களே, கௌதமன் அவர்களே, திரு சோமசுந்தரமூர்த்தி அவர்களே, திரு ரவிக்குமார் அவர்களே, வட்ட செயலாளர் திரு கதிரேசன் அவர்களே, வந்திருக்கக்கூடிய அனைத்து பகுதி மற்றும் மற்ற கழக நிர்வாகிகளே, பாக முகவர்களே, அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகளே, மாமன்ற உறுப்பினர்களே, மணமக்களே, மணமக்களுடைய பெற்றோர்களே, உற்றார் உறவினர்களே, நண்பர்களே, கழகத்துடைய மூத்த முன்னோடிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதல்ல என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எளியோர் எழுச்சி நாள் என்ற பெயரில் சென்னை வடக்கு மாவட்ட கழகம் சார்பாக அண்ணன் RD Sekar அவர்கள் ஏற்பாட்டில் இன்றைக்கு 48 இளைஞர்களுக்கான திருமணம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்குகின்ற விழாவில் பங்கேற்று உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். அதற்காக மீண்டும் மீண்டும் 48 வயசாயிடுச்சு, 48 வயசாயிடுச்சு அப்படின்னு அதை சொல்லி காட்டிகிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இங்கே 48 திருமணங்கள், இங்கேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி என்னுடைய இல்லத்தில் 2 திருமணம் முடிச்சுட்டு வந்திருக்கிறேன். அதுக்காக 50 வயசாயிடுச்சுன்னு சொல்லிவிடக்கூடாது. நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் பிறந்த இந்த சென்னை வடக்கு மாவட்டத்திற்கு பல முறை வந்திருக்கின்றேன். இளைஞரணி செயலாளராக, அமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சராக, சட்டமன்ற உறுப்பினராக பல முறை வந்திருக்கின்றேன். இருந்தாலும் முதன் முறையாக துணை முதலமைச்சர் என்ற அந்த பொறுப்பை ஏற்ற பிறகு வந்து உங்களை எல்லாம் சந்தித்து உங்களுடைய வாழ்த்துக்களை பெறுவதற்கு, உங்களையும் வாழ்த்துவதற்கு நான் வந்திருக்கின்றேன். அது மட்டுமல்ல, இளைஞரணியினுடைய மாநில துணை செயலாளராக பயணித்தவர், தலைவரோடு பயணித்தவர் நம்முடைய அண்ணன் RD Sekar அவர்கள். அது மட்டுமல்லாமல் நான் முதன் முதலாக இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்ற போது இளைஞரணியினுடைய மாநில துணை செயலாளராக எனக்கு பல்வேறு வழிகளில் எனக்கு துணை நின்று ஆலோசனைகளை வழங்கியவர் அண்ணன் RD Sekar அவர்கள். என்னை வழி நடத்தியவர் அண்ணன் RD Sekar அவர்கள். இளைஞரணியில் பயணித்து தனது சிறப்பான செயல்பாட்டின் மூலமாக, இன்னும் சொல்லப்போனால் அவர் முன்னாடி மாவட்ட செயலாளராக இருந்து 2011ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 4 வருடம் மாவட்ட செயலாளராக இருந்து, அதன் பிறகு தலைவர் உடைய கட்டளை ஏற்று இளைஞரணிக்கு மாநில துணை செயலராக இப்போ மீண்டும் அவருடைய உழைப்பின் மூலமாக இப்பொழுது மீண்டும் அவர் மாவட்ட பொறுப்பாளராக தலைவர் அவர்கள் அவருடைய உழைப்பிற்கு அந்த மரியாதையை கொடுத்திருக்கின்றார். அதேபோல் நம்முடைய அண்ணா ஆர்.டி. சேகர் அவர்கள் சென்னை வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் ஆன பிறகு சென்னை வடக்கு மாவட்டத்தில் நான் கலந்து கொள்கின்ற முதல் நிகழ்ச்சி, அதுவும் இவ்வளவு சிறப்பான நிகழ்ச்சியாக அமைத்ததற்கும் அவர் என்னை அழைத்ததற்கும் அந்த வாய்ப்பு கொடுத்ததற்கும் அண்ணன் ஆர்.டி. சேகர் அவர்களுக்கு நான் மீண்டும் மீண்டும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த 9 மாத காலத்தில் அண்ணன் ஆர்.டி. சேகர் அவர்கள் கழக தலைவர் அவர்களால் பாராட்டத்தக்க வகையில் மிகச்சிறப்பாக தன்னுடைய கழக பணியை சட்டமன்ற உறுப்பினராகவும் மாவட்ட பொறுப்பாளராகவும் மிகச்சிறப்பாக செய்து வருகின்றார். அதனால் அண்ணன் ஆர்.டி. சேகரன் அவர்களுக்கு கிடைக்கின்ற அத்தனை பாராட்டில் ஒரு பங்கு எங்களுடைய இளைஞரணிக்கும் உண்டு என்று நான் பெருமையோடு கூறிக்கொள்கின்றேன். பொதுவாக நம்ம வங்கிகளுக்கு செல்லும்போது, பேங்க்குக்கு போகும்போது ஆர்டி டெபாசிட் அப்படின்னு ஒரு சேமிப்பு திட்டம் உண்டு. ஆர்டி டெபாசிட்னா ரெக்கரிங் டெபாசிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, வங்கியில் வந்து ஆர்டியில் நீங்கள் ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட தொகையை தொடர்ந்து நீங்கள் டெபாசிட் செஞ்சுட்டே வரணும். ஒரு குறிப்பிட்ட காலம் வரை நாம் போடுகின்ற அந்த தொகை வட்டியால் அதிகரித்து அதிகரித்து மிகப்பெரிய தொகையாக நமக்கு திரும்ப கிடைக்கும். அதுதான் ரெக்கரிங் டெபாசிட், ஆர்டி டெபாசிட் அப்படின்னுவாங்க. அப்படிப்பட்ட இளைஞரணியில் செயல்பட்ட காலத்திலிருந்து நம்முடைய அண்ணன் ஆர்.டி. சேகர் மீது நம்முடைய தலைவர் அவர்களும் கழகமும் வைத்திருக்கின்ற அந்த நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கரிங் டெபாசிட் மாதிரி பெருகி பெருகி இன்றைக்கு மீண்டும் கழகத்துடைய சென்னை வடக்கு மாவட்ட பொறுப்பாளராக அவர் சிறப்பாக பணியாற்றுகின்றார். அவர் மீது நம்முடைய கழகமும் தலைவரும் உடன்பிறப்புகளும் வைத்திருக்கின்ற அந்த நம்பிக்கை இன்றைக்கு பல மடங்காக அதிகரித்து நமக்கு அது திரும்ப கிடைத்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த திருமண நிகழ்ச்சியிலே 66 வகையான சீர்வரிசைகளை கொடுத்து 48 இணையர்களுக்கு இன்றைக்கு திருமணத்தை நடத்தி வைத்திருக்கின்றோம். 48 அந்த அழைப்புதிலே பார்த்தீங்கன்னா அவர் சிறப்பாக போட்டிருக்கார். 48 ஜோடிகளுக்கு திருமணம் என்று போடல, 48 இணையர்களுக்கு திருமணம் என்று தான் அந்த அழைப்புதிலே அவர் பிரிண்ட் செய்திருக்கின்றார். 48 இணையர்களுக்கு திருமணம் என்று இணையர்கள் என்ற அழகான ஒரு சொல்லை பயன்படுத்தியிருக்கிறார் அண்ணன் ஆர்.டி. சேகர் அவர்கள். இணையர்கள் என்றால் ஒருவருக்கொருவர் இணையாக இருக்கிறது தான் இணையர்கள். இங்கே மேடையில் அந்த 48 பேருக்கும் என்னோட கைகளால் அவங்களுடைய பெற்றோர்கள் முன்னிலையில் அவங்க தாலியை எடுத்து கொடுத்து அந்த திருமண நிகழ்ச்சி நடத்தி வச்சேன். அப்பொழுது கூட சொன்னாங்க, பல திருமணங்கள், சில திருமணங்கள் காதல் திருமணம் அப்படின்னு சொன்னாங்க.
யார் யார் காதல் திருமணம் இங்கே கை தூக்குங்க. இதற்காகவே ஆர்டி சேகர் அவர்களை பாராட்ட வேண்டும். சரி, காதல் பண்ணிட்டீங்க, திருமணத்தை அண்ணன் ஆர்டி சேகர் அவர்கள் சிறப்பாக நடத்தி வச்சுட்டாரு. இனிமே இந்த திருமணம் காதலில் முடியணும். அதாவது இன்னையோட முடிஞ்சிடக்கூடாது. அது எந்த அளவுக்கு சிறப்புனா, பல ஜோடிகள் அண்ணன் சேகர் பாபு அண்ணன் அவர்கள் தான் மாலையை எடுத்து கொடுத்துக்கிட்டு இருந்தார் ஒவ்வொரு ஜோடி வரும்பொழுதும். அதில் ஒரு சில பேர் வந்து அவசரத்துலையா இல்லை பதட்டத்துலையான்னு தெரியல, அவங்க மாலையை அவங்களே போட்டுக்கிட்டாங்க. ஒரு பையன் தாலியை தானே எடுத்து கட்டிக்கிட்டான். தவறு கிடையாது, பெண்கள் தான் தாலி கட்டணும்னு அவசியம் கிடையாது. கரெக்டு தானே? பெரியார் சொன்னது தான் அதெல்லாம். இன்னொன்று, நம்முடைய ஒரு ஜோடிக்கு திருமணம் செய்து வைக்கும் பொழுது அந்த பெண் சின்னதாக கண் கலங்கினாங்க. கண்ணில் தூசி விழுந்துருச்சா இல்லை ஆனந்த கண்ணீரா எனக்கு தெரியல. ஏம்மா கண் கலங்குற அப்படின்னு கேட்டேன். இப்போ என்னம்மா கல்யாணம் ஆச்சு, ஒரு பையன் அஞ்சு முடிச்செல்லாம் போட்டான். என்னப்பா கட்டிக்கிட்டே இருக்க, இல்லை நான் ஸ்ட்ராங்காக கட்டணுன்னே அப்படின்னு. அப்புறம் நம்ம கலாநிதி வீராசாமி பொண்ணு இப்போ கண் கலங்கினாங்க. உடனே கலாநிதி வீராசாமி சொன்னார்கள், நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர், அந்த பொண்ணுக்கு பையன் எனக்கு தெரியல, இதுதான் அந்த பொண்ணு அழுவுற கடைசி நாள், இனிமே அந்த பையன்தான் அழுவப்பா அப்படின்னு ஒரு நகைச்சுவையாக சொன்னார். இப்படியெல்லாம் இல்லாமல் ஒருவருத்தருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து சுயமரியாதை திருமணம். எனவே உங்களுக்கெல்லாம் நான் பெரிய அட்வைஸ், அறிவுரை சொல்ல தேவையில்லை. ஏன்னா பாதி பேர் காதல் திருமணம். ஒருவருக்கு ஒரு விட்டு கொடுத்து நல்ல நண்பர்களாக இருந்து, ஃப்ரெண்ட்ஸாக இருந்து, நல்ல இணையர்களாக இருந்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதேபோல் இந்த திருமணத்தை பொறுத்தவரை இது ஒரு சுயமரியாதை திருமண அந்த முறையில் நடந்திருக்கக்கூடிய திருமணம். இந்த சுயமரியாதை திருமணத்துக்குள்ள ஒரு காலத்தில் அங்கீகாரமே கிடையாது, சட்ட அங்கீகாரமே கிடையாது.
நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் முதன் முதலாக ஆட்சிக்கு வந்த பொழுதுதான் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகுதான் இந்த சுயமரியாதை திருமண முறைக்கு சட்ட அங்கீகாரத்தை பெற்று தந்தவர் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம், நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள். இதனைங்களாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகுதான் எல்லா சுயமரியாதை திருமணமும் சட்டப்படி செல்லும் என்ற நிலை வந்தது. இப்பொழுதெல்லாம் இந்த மாதிரி திருமணங்கள் தமிழ்நாடு முழுவதும் ஏராளமாக நடக்கின்றது. இதுதான் தமிழ்நாட்டில் திராவிட இயக்கம் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அந்த பண்பாட்டு புரட்சி. இது போன்ற இந்த ஒரு பண்பாட்டு புரட்சியை இந்த மண்ணில் திராவிட இயக்கம் நடத்தி கொண்டிருக்கும் காரணத்தால் தான் நம்ம மீது ஆரியர்களுக்கும் ஆரிய அடிமைகளுக்கும், யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும், அடங்காத வயிற்றெரிச்சல், கோபம் வருகின்றது. அவருடைய வயிற்றெரிச்சலை பற்றியும் கோபத்தை பற்றியும் நாம் அதிகம் கவலைப்பட தேவையில்லை. நமக்கு வேண்டியதெல்லாம் தமிழ் பண்பாடு, தமிழ் மொழி காக்கப்பட வேண்டும். தமிழர்களுடைய வாழ்வு உலகளவில் சிறந்து விளங்கிட வேண்டும். இதுதான் நம்முடைய திராவிட இயக்கத்துடைய, நம்முடைய முதலமைச்சருடைய ஒரே குறிக்கோள். அதன் அடிப்படையில் தான் நம்முடைய திராவிட மாடல் அரசினுடைய முதலமைச்சர் அவர்கள் பல திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி வருகின்றார். பெண்களுடைய சமூக பங்களிப்பை, பெண்கள் வெளியுலகத்திற்கு பயணம் செல்ல வேண்டும், அதிகரிக்கிற நோக்கத்தை தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் முதல் கையெழுத்து போட்டார். பெண்களுக்கு விடியல் பயணம் திட்டம். கிட்டத்தட்ட ஒவ்வொரு மகளிரும் இந்த திட்டத்தின் மூலம் மாதம் 1000 ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறாங்க. அது மட்டுமல்ல, பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும். 100 வருஷத்துக்கு முன்னாடி பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரத்துக்கு உரிமை கிடையாது, படிக்கிறதுக்கு உரிமை கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் 100 வருஷத்துக்கு முன்னாடி பெண்கள் மேலாடை அணிவதற்கு உரிமை கிடையாது. ஆனால் இன்றைக்கு பெண்கள் வெளில வரணும், படிக்கணும். பள்ளி படிப்பு மட்டும் பத்தாது, உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னு தான் நம்முடைய தலைவர் அவர்கள் புதுமை பெண் அப்படின்ற திட்டம். அரசு பள்ளியில் படித்து உயர்கல்வி படிக்கணும், காலேஜ் போய் எந்த கோர்ஸாக இருந்தாலும் சரி, எந்த தனியார் கல்லூரியாக இருந்தாலும் சரி போய் படிக்கணும்னா அவங்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக மாதம் 1000 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்குகின்றது நம்முடைய திராவிட மாடல் அரசு. கிட்டத்தட்ட 2 லட்சம் மாணவிகள் வருடந்தோறும் அதில் பயன்பெற்று வராங்க. தலைவர் இந்த திட்டத்தை அறிவிச்சிட்டார். கடந்த 2.5 வருஷமாக நடந்துகிட்டு இருக்கு. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களை விட பெண்கள் அதிகமாக படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே தலைவர் என்ன பண்ணார், சரி தமிழ் புதல்வன் அப்படின்னு ஒரு திட்டம், ஆண்களும் படிக்கணும், பெண்களுக்கு நிகராக ஆண்களும் படிக்கணும்னு தமிழ் புதல்வன் திட்டத்தையும் அறிமுகப்படுத்தினார். அதே மாதிரி காலையில் எந்திரிச்சு வேலைக்கு சீக்கிரம் போகிற பெற்றோர்கள் அவங்க பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பும் போது பசியோடு அனுப்பிச்சிடுவாங்க, சாப்பாடு சமைக்கிறதுக்கு நேரம் இருக்காது.
அவங்களுக்கு அந்த குழந்தைங்களுக்கு அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய 1ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய குழந்தைங்க பசியோடு இருக்கக்கூடாது. காலையில் முதல்ல பள்ளிக்கூடத்துக்கு போனால் அவங்களுக்கு தரமான உணவு. இந்தியாவிலேயே முதல் முறையாக முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் தமிழ்நாட்டில் தான் துவங்கி வச்சாங்க. ஒவ்வொரு நாளும் திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட 20 லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றுட்டு இருக்காங்க. இது எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய தேர்தல் அறிக்கையில் சொன்ன திட்டம், வாக்குறுதி, முத்தமிழர் கலைஞருடைய மகளிர் உரிமை தொகை திட்டம். இது வரைக்கும் 1,16,00,000 மகளிர் இந்த திட்டத்தின் மூலம் சென்ற செப்டம்பர் மாதத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் மாதம் மாதம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை பெற்றுக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் நாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் பேசணும், சொல்லணும். இந்த திட்டத்துங்களால் தான் நம்முடைய தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாமல், தமிழ் பண்பாட்டுடைய காவலாக விளங்குகின்ற இந்த ஆட்சியை பொறுத்து கொள்ள முடியாமல் இன்றைக்கு எதிர்கட்சிகள் கலங்கி போயிருக்கிறாங்க. குறிப்பாக நம்முடைய மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவங்க திட்டங்கள்லாம் பார்த்து பயங்கரமாக கோபம் வருது, வரத்தான் செய்யும், வேற வழி இல்லை அவருக்கு. ஆனால் மக்கள் வந்து நம்முடைய திட்டங்களை எப்படி கொண்டாடுறாங்கன்னு பார்த்து அவருக்கு கோபம் வருது, எரிச்சல் வருது. நம்முடைய முதலமைச்சர் அவர்களை மக்கள் வாழ்த்திக்கிட்டு இருக்காங்க, அதனால அவருக்கு அந்த வைத்தெரிச்சல் வந்துகிட்டு இருக்கு. அது மட்டுமல்ல, இன்னொரு கேள்வி கேட்கிறார், ஐயா எல்லா திட்டத்திற்கும் கலைஞர் பேரை வைக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வேற கேட்டிருக்கிறார். தன்னுடைய 96வது வயசு வரைக்கும் தமிழ்நாட்டுக்காக, தமிழ் மக்களுக்காக ஓயாது உழைத்த முத்தமிழர் கலைஞர் பேரை சூட்டாம நாம வேற யார் பேரை சூட்ட முடியும்? கூவத்தூர்ல ஊர்ந்து போன கரப்பாம்பூச்சி பேரை வைக்கலாமா? இல்லை மறைந்த தலைவர்கள், முன்னாள் முதலமைச்சர்கள் திரு எம்ஜிஆர் அவர்கள் பேரையோ, மறைந்த முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவருடைய பேரையோ சூட்டினா அவங்க பேரை வச்சா கூட திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒத்துக்க மாட்டார். அவருக்கு யார் பேரை வைக்கணும்? இப்போ மோடி பேர் வைக்கலாம், இல்லை அமித்ஷா பேர் வைக்கலாம். இன்னும் சொல்ல போனால் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி என்ன சொன்னார்? எந்த நேரத்திலையும் பாஜகவோடு கூட்டணி கிடையாதுன்னு சொன்னார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். சேலத்தில் ஒரு 10 நாளுக்கு முன்னாடி ஒரு ஐடி ரெய்டு நடந்துச்சு. ரெய்டு நடந்து அடுத்த நாளே சொல்லிட்டாருங்க, கூட்டணி பற்றி இப்போ பேச முடியாது, தேர்தல் நெருக்கத்தில் இதை பற்றி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டார். இன்னும் சொல்லப்போனால் இன்னும் ஒரு ரெய்டு நடந்தால் போதும், அதிமுகவை பாஜகவோட இணைச்சாலும் இணைச்சிருவார். அந்த அளவுக்கு தான் இருக்கிறது இன்னைக்கு அதிமுகவோட நிலைமை. இதையெல்லாம் நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் பேசணும். ஒவ்வொருத்தரும் நம்முடைய தலைவர் அவர்கள் சொல்லியிருக்காங்க, வர்ற 2026 தேர்தல் மிக மிக முக்கியமான தேர்தல். 2024 தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 தொகுதி மிகப்பெரிய வெற்றி, சாதனை வெற்றியை தமிழ்நாட்டு மக்கள் நம்முடைய முதலமைச்சருக்கும் நம்முடைய கூட்டணி, நம்முடைய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு கொடுத்திருக்கிறாங்க. அதன் தொடர்ச்சியாக 2026 குறைந்தது 200 சட்டமன்ற தொகுதியில் வென்றாக வேண்டும் என்று தலைவர் அறிவுறுத்திருக்கிறார். அதற்கு நீங்கள் உங்களுடைய பங்களிப்பை நீங்கள் தர வேண்டும். நம்முடைய கழக அரசுடைய திட்டங்களை எல்லாம் நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டும். ஒவ்வொரு வீடாக ஏறி இறங்க வேண்டும். இலக்கு 200 என்பதை மனதில் ஏந்தி ஒவ்வொரு வாக்காளரையும் தேர்தலுக்கு முன்பாக 4 முறை அல்லது 5 முறையாவது சந்தித்து பேசி அவங்கள்ட்ட நம்முடைய திட்டங்களை பற்றி சொல்ல வேண்டும். அடுத்து வருகின்ற ஒவ்வொரு நாளும் மிக மிக முக்கியம். 7வது முறையாக கழகத்தை ஆட்சி கட்டில் அமைக்க அயராது உழைக்க வேண்டும் என்று நம்முடைய உடன்பிறப்புகளை அத்தனை பேரையும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். இங்கே இல்வாழ்வு இணைகின்ற 48 இணையர்களுக்கும் ஒரே ஒரு வேண்டுகோள். அண்ணன் பொன்முடி அவர்கள் சொன்னது போல நீங்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு சுயமரியாதையுடன் வாழ வேண்டும். உங்களுக்கு பிறக்குகின்ற குழந்தைகள், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அழகான ஒரு தமிழ் பெயரில் பெயர் சூட்ட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஒவ்வொரு இணையரும் பெரியாரும் பகுத்தறிவும் போல, அண்ணாவும் மாநில சுயாட்சியும் போல, கலைஞரும் கழகமும் போல, நம்முடைய தலைவர்களும் உழைப்பும் போல பல்லாண்டு வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி அண்ணன் RD Sekar அவர்களுக்கு வாய்ப்புக்கு நன்றி கூறுகின்றேன். நன்றி, வணக்கம்.